அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் புறக்கணிக்கப்படும் கோகுல இந்திரா மனவேதனையில் ஆதரவாளர்களிடம் புலம்பி வருகிறார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக செயல்பட்டவர் கோகுல இந்திரா. அதிமுகவின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வரக்கூடியவரும் கோகுல இந்திரா. இவர் தென்சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக பொறுப்பில் இருந்து வருகிறார். தென்சென்னை மாவட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டதிலிருந்து வடசென்னை, மத்திய சென்னை மற்றும் தமிழகத்தினுடைய பிற பகுதிகளில் தான் எந்தவிதமான பணியிலும் மூக்கை நுழைப்பது இல்லை என்றும் நான் எனது பணியில் மட்டுமே சிறப்பாக செய்து வருகிறேன் எனவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தென்சென்னை மாவட்டத்தில் நடைபெற்ற வட்டச் செயலாளர்களுக்கான கூட்டத்தில் உரையாற்றிய கோகுல இந்திரா அவர்கள், எனது படங்கள் போஸ்டரிலோ பேனரிலோ ஒரு சிறிய ஓரத்தில் கூட இடம்பெறவில்லை. ஆனால் நான் இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர். அப்படி என் படத்தை இங்கு போட வேண்டாம் என்று கூறியது யார் என்றும் எனக்கு தெரியவில்லை. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த வட்டச் செயலாளர்கள் இருவர், அவர்கள் அழைத்துத்தான் நான் இங்கு வந்தேன். அவர்கள் கூட என் படத்தை இந்த பேனரிலோ போஸ்டரிலோ இடம்பெறச் செய்யாமல் பார்த்து கொண்டார்கள். அப்படி எனது அரசியல் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்க நினைக்க இவர்கள் யார்? என் மீது இவர்களுக்கு என்ன வன்மம்? எனது படம் இடம்பெறக்கூடாது என இவர்களுக்கு கட்டளையிட்டது யார் என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் பேசிய அவர், நான் எப்பொழுது தென் சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டேனோ அது முதல் இன்று வரையிலும் வடசென்னை மற்றும் மத்திய சென்னையில் பல நிர்வாகிகள் மற்றும் எனது உறவினர்கள், தெரிந்தவர்கள், ஆதரவாளர்கள் என பல்வேறு விழாக்களுக்கும் குடும்ப நிகழ்வுகளுக்கும் ஒரு சில ஆலோசனை கூட்டத்திற்கு கூட அழைக்கின்றார்கள். ஆனால் நான் எனது மாவட்டத்தை தாண்டி எந்த மாவட்டத்திலும் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்வது இல்லை. ஏனெனில் அது அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பது எனக்கு தெரியும். வேறு மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலாளர்களுடைய பணிகளில் பிரச்சனை ஏற்பட்டுவிடக்கூடாது, அவர்கள் சுமூகமாக அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என நான் அவர்களுக்காக விட்டு கொடுத்து செல்லும் பொழுது நான் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மாவட்டத்திற்குள் வந்து என்னையே புறக்கணிக்க எனது வட்டச் செயலாளர்களை தூண்டி விடுவது யார் என்பதுதான் மனவேதனையாக உள்ளது. கடந்த தேர்தலின் பொழுது பலர் என்னிடம் சீட்டு கேட்டார்கள். அப்பொழுது அவர்களிடம் கூறியது ஒரே ஒரு பதில் மட்டுமே, சீட் என்பது நான் முடிவு செய்து கொடுக்கக்கூடியது இல்லை, இது கட்சியின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுக்க வேண்டும். அவர்தான் யார் யாருக்கு எந்தெந்த பகுதியில் சீட்டுகளை ஒதுக்க வேண்டும் என்று ஆலோசித்து அதன் அடிப்படையில் ஒதுக்கி வருகிறார். சீட் கிடைக்காத விரக்தியில் ஒரு சிலர் என்னை புறக்கணிப்பதாக கூட கேள்விப்படுகிறேன். சீட் ஒதுக்குவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போன்று நான் யாரையும் முன்மொழியவும் இல்லை. இவர்களுக்கு சீட் வழங்க வேண்டாம் என்று யாரையும் வெளியேற்றவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னை எதற்காக இந்த மாவட்டத்திலேயே புறக்கணிக்கிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. நான் அதிமுகவினுடைய கடைகோடி தொண்டனாக இருந்து இந்த கட்சிக்காக உழைத்து மாவட்ட செயலாளர் மற்றும் அமைச்சர் பொறுப்புகளை அலங்கரித்தவள். எனக்காக ஒரு ஆதரவாளர் கூட்டம் இன்றளவும் உள்ளது. மேலும் அம்மா அவர்கள் எனக்கு மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்து மற்றும் அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தவர். அவரிட்ட கட்டளையை அப்படியே நிறைவேற்றுவேன். அப்படிப்பட்ட நான் தற்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விசுவாசமாகத்தான் செயல்பட்டு வருகிறேன். ஆனால் எனது மாவட்டத்தில் எனக்கு கீழ் செயல்படக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் என்னை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று அதிமுகவைச் சேர்ந்த கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக கருதப்படக்கூடிய முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தனது வேதனையை தெரிவித்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கியவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இன்று அதற்கான பாராட்டு விழா அதிமுகவின் சார்பில் கொங்கு மண்டலத்தில் நடத்தப்படுகிறது. இந்த பாராட்டு விழாவிற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா ஆகியோரது உருவப்படங்கள் இடம்பெறவில்லை. அதன் பின்புதான் நான் அந்த பிளெக்ஸ் போர்டுகளை பார்த்தேன். நம்மை வளர்த்து உருவாக்கிய தலைவர்களை புறக்கணித்துவிட்டு மற்றவர்களது படங்கள் மட்டும் இடம்பெற்றிருப்பதை என்னால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. எனவேதான் இந்த நிகழ்வுக்கு நான் செல்லவில்லை. மேலும் இந்த விழாவை நடத்தக்கூடிய குழுவினருக்கு நான் ஏற்கனவே இது பற்றி அறிவித்திருந்தும் கூட அவர்கள் அதனை மாற்றவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இதே போன்றுதான் கோகுல இந்திராவும் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எனது படத்தை கூட இடம்பெற வைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு மனது இல்லை என்பது போன்று பேசியிருந்தார். நன்றி.